சரி, ஜது குட்டி அப்படியே அப்படி கூப்பிடுவோம். என்ன நீ அப்படித்தான் கூப்பிடுவோம். நீ கடைசி குட்டி தானே, அப்படித்தானே?
ஓ.
கழுத்துல போட்ட பவுனா கடத்த போறாங்க இரவு.
ஓ.
சரி, முதல்ல ஜது குட்டிக்கு இனிய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள். ஒன்பதாவது பிறந்தநாள் அப்படியா?
ம்.
சரி, இன்றைக்கு பதிமூணு தானே? நாலாவது நம்பர் என்ன?
ம்.
நாலாவது நம்பர் என்ன சொல்கிறவங்க? யார் சொல்கிறவங்க? ஒன்று ஒன்று சொல்ல இல்லையா?
இல்லை.
உனக்கு யார் பேர் வச்சது அது உண்டு?
அப்பா.
என்ன ஃபுல் நேம்?
யதர்சியா.
ஏன் அப்படி வச்சாங்க தெரியாதா? கேட்டியா அப்படியாது?
இல்லை.
ஏன் கேட்கல? இப்போ கேட்கல, ஏன் வச்சுக்கணும்?
ஏனாச்சு?
எதுக்குடா பேர் வச்சுக்கிட்டே? பேரே வைக்கிற கூப்பிடுதான் வைக்கிற பேர்.
ம்.
அப்படி இல்லை, அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னு இருக்கும் தெரியாதா? சரி, ஒரு அப்பா அம்மாட்ட பேரை கேட்டுக்கொள்ளுங்க. சரியா? பேருக்கு ஒவ்வொரு பேருக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. சரியா? இப்போ துர்காண்டா அம்மன் மாதிரி. சரியா? பல உருவங்கள்ல பல இடங்கள்ல தெரியும். சரி, ஓகே. இந்த கேக்கை வாங்க முதல்ல. இந்த பிள்ளைக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில் ஒரு வெள்ளை கேக் கொடுத்துருக்காங்க. சரி, அந்த வெள்ளை மனம் படைத்தாக்கள். சரியா? ஒரு வெள்ளை புறாக்கு கேக் கொடுத்துட்டீங்க. கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
ஓ.
ரைட். கேக்கோட சேர்த்து இன்னும் நிறைய பரிசுகள் இருக்கு. இன்னொரு சிக்கல் பாருன்னா, இதுல தனி ஒரு ஆள் மட்டுமே பரிசுகள் கொடுத்து விடல, ஏகப்பட்ட ஆட்கள் கொடுத்து விட்டுருக்கிறோம். நீங்கள் ஏகப்பட்ட சொந்தங்களை வச்சுக்கிறீங்க, ஏகப்பட்ட ஆட்களை சம்பாதிச்சு வச்சுக்கிறீங்க. அதனால ஒன்றும் செய்யலாது. உங்களை அதிகமான ஆட்கள் பாசமா இருக்கணும். சரியா? அதனால தான் நிறைய பரிசுகள் வந்துருக்கு. சரியா?
ம்.
ரைட். அப்போ நான் முதல்ல ஒரு ஆள் கொடுத்த கிஃப்டை மட்டும் இப்போதைக்கு தார். சரியா? இந்த கேக்கோட சேர்த்து இந்த பாக்ஸ்லேயும் ஏதோ கிஃப்ட் வந்துருக்கு.
ம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ சரி.
ஓ.
என்னென்னால் பிள்ளையம்மா படிக்கிறீங்களா? ரொம்ப நல்லா ஆர்வமாக படிக்கிறீங்களா? என்ன பிரச்சனை, நேரம் காலம் தெரியாம படிக்கிறீங்களா? சரி, அதனால நேரம் பார்த்துட்டு ஒன்பது மணியாக போய் படுப்போம். சரி, விடிஞ்சது போய் ஒழும்பு, இனி வேலைக்கு போவோம், சாரி ஸ்கூலுக்கு போவோம், அந்த மாதிரி. அதுதான் கொடுத்தாங்க மணிக்கூட்டு. எத்தனை மணி படுக்கிற நீங்கள்?
ஒன்பது மணி.
படிச்சுட்டு படுக்கிறீங்களா இல்லை படமாக படுக்கிறீங்களா?
படிச்சுட்டு.
படிச்சுட்டா? எத்தனை பிள்ளை வர நீங்கள்?
அஞ்சாம்.
அஞ்சாம் பிள்ளை. எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
பதினெட்டு.
பதினெட்டு பிள்ளைகள். அஞ்சாம் பிள்ளைய வாரீங்க. ஏன் முதலாம் பிள்ளை வரைய இல்லை? இன்னும் படிக்கணுமே. சரி, அப்போ நல்லா படியுங்க. என்ன ஆக போறீங்க வருங்காலத்தில்?
டீச்சர்.
ஏன் டீச்சர் ஆகணும்னு ஆசை வந்தது? யாரை பார்த்து வந்தது? இப்போ யாரோ ஒரு ஆளை பார்த்து தான் ஆசை வரும், அவ அவங்கள மாதிரி ஆகணும்னு சொல்லி.
வாசகி மிஸ்.
எங்கே நிற்கிறா?
கொக்கு.
கொக்குல நிற்கிறாவா? சரி, ஓகே. அப்போ வாசகி மிஸ்ஸை பார்த்து உங்களுக்கு ஆசை வந்திருக்கு படிப்பிக்கணும் என்ன? சரி, அப்போ டீச்சர் ஆகிறன்றது நல்ல விஷயம்தான். ஏன்னு சொன்னால் நிறைய மாணவ செல்வங்களை நல்ல வழிப்படுத்தி அவங்கள உருவாக்கி விடுன்றது ஒரு பெரிய விஷயம். சரி, அது ஒரு சேவை மாதிரி நிறைய பேர் அதை சேவையாக பார்க்கறது கிடையாது. ரைட், இருந்தாலும் நீங்கள் அதை சேவை மனப்பாங்கோட வருங்காலத்தில் செய்ய வேணும். சரியா? ரைட், அதுக்கான வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ளலாம். ரைட், என்னன்னு சொல்லிட்டு உள்ள என்ன இருக்கும்?
பொம்மை.
பொம்மை இங்கே கிடாக்கு பெரிய பொம்மை, இந்த ஒன்று இருக்கு, குட்டி பொம்மை இருக்கு, பெரிய பொம்மை இருக்கு. அப்புறம் பொம்மை வேணும் உனக்கு? அது அக்கா பொம்மையே, இது என்ன? இது தம்பி பொம்மையா? சரி, உடச்சு பாருங்க பாப்போம். வாவ், சரி இந்த பொட்டியை கீழே போட்டுருவோம். சரி பா, பொம்மை பாப்போம். பிடிச்சிருக்கு, அழகா இருக்கிறடி. எனக்கு ஒரு சின்ன டவுட், பொம்மை வடிவா அக்கா வடிவா? சொல்லு. பொம்மை வடிவா அக்கா வடிவா?
பொம்மை.
சரி, அதுதான் கேட்டேன். சரி, பொம்மை மேல அழகா இருக்கு. சரி, உங்களை மாதிரியே கியூட்டா இருக்கு. சரி, இனிமேல் உங்களோட இருக்குதானே. சரி, என்னன்னு சொன்னால் இனி மழை காலம் தானே பிள்ளைக்கு, அப்ப பக்கத்துல படுக்கிறது நிறைய பேர் வேணும், குளிருமல்ல.
ம்.
அதனாலதான் இந்த குட்டி பொம்மை, இந்த பெரிய பொம்மை உங்களுக்கு பொம்மை பொம்மையா கொடுத்து விட்டுருக்கணும். ஏன்னா வீட்டுல நீங்களும் பொம்மை குட்டி மாதிரியா? அப்படியா?
ஓ.
ஆ, ஓ சரி.
ஓ.
ஏன் உங்களோட அம்மா கட்டி பிடிச்சு படுக்குருவா டெய்லி?
ஓ.
ஆ, அப்படியே?
ஓ.
சரி, இனிமேல் அம்மா தேவைப்படும். சரியா? நீ அம்மா வேணாம், இந்த மூணு பொம்மை இருக்குல்ல, அவையில கட்டி போடுங்க. என்ன என்ன?
ஓ.
சரி, ஓகே. என்னன்னு சொல்லுங்க, உள்ள இருக்கும்
தெரியாது.
உடச்சு பாப்போம் அவ.
ஆ.
ரைட், இதுல என்ன ஞாபகம் கொள்ளுங்க, இந்த கேக்கு அதே மாதிரி அந்த டெடிபியர் மணிக்குள் கொடுத்தது ஒரு ஆள், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த மூணு கிஃப்ட்டும் ஒரு ஆள். இப்போ இனி வர போறது ஒரு ஆள் தரதா? உடைங்க பாப்போம். என்ன இது காட்டு, எனக்கு தெரியல என்னது. நாக்குட்டியா?
ஓ.
உனக்கு இன்னைக்கு பொம்மை குட்டி பொம்மை குட்டியா வருது. சரி, அடுத்தது மாத்துருவோமா? ரைட், நிறைய பொம்மை கிடக்கு, கொடுமை ஆத்தி கர்த்தரே, உடைச்சிரு உடைச்சிரு, நீ பொம்மை தான். நீ கடைசியில் ஒரு பொம்மை கடை போட்டு பெரிய ஆளா வந்துடலாம் போல. கியூட்டா இருக்கு என்ன? சரி, அதுக்குள்ள என்ன வந்திருக்கும்?
மணிக்கு.
மணிக்கூட என்ன? சரி, அழகா இருக்கா ஓஷ்?
ஓ.
ரைட், அப்ப நீங்கள் வாரத்துல ரெண்டு நாட்கள் மாறி மாறி காட்டுங்க, ரெண்டு மணிக்கு டைம். சரியா? எல்லாம் ரெஸ்ஸிங் மச்சிங்க, கலர் மச்சிங்க போடலாம். என்ன நீ வீட்டுல படு வாழன்னு கேள்விப்பட்டா, நீ என்ன இன்றைக்கு சைலண்ட் பாட்டி மாதிரி நடிக்கிறாய்? குழப்படியில வீட்டுல நீ?
ஹோ.
ஓ, அதுக்கு எப்படி என்ன ஓமான இந்த கதையை கால் என்ன? சரி, நல்ல பிள்ளைக்கு நடிச்சு நான் அவார்டும் தர மாட்டேன். நீ எப்படி வாழ பொண்ணா இருப்பியோ அப்படி இரு, சரியா? ரைட். இப்போ இவ்வளவு கொடுத்தது ஒரு ஆள், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, தங்கச்சி அம்மாவுக்கு இன்னொரு கிஃப்ட். சரி, அதை ஓப்பன் பண்ணி பாருங்க, எடுத்து பார்த்துருங்க, வெளியில பார்ப்போம்.
எனக்கு இப்பயே தெரியும் சண்டிலேருந்து.
நான் கருத்தை அசிங்கப்படுத்தா
சண்டி.
நான் தான் எடுத்து பார்த்தேன். பிடிச்சிருக்கா? ரைட், அது அப்படியே அவங்கள வச்சிருவோம். இது கொஞ்சம் பாரமாக இருக்கு நினைக்கிறேன், கொஞ்சம் பாரதூரமான விஷயம் தான் இருக்கு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நான் சொன்னல பாரதூரமான விஷயம். இந்த புத்தகங்கள்லாம் கஷ்டம் தானே படிக்கிறதெல்லாம். ரைட், அப்போ பிள்ளைக்கு கொப்பியல் பேனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, கலர் பேனை. ரைட், நல்லா படிக்கணும். ஆ, அதுதான் வாங்கி கொடுத்தாங்க. சரி, என்னென்னு சொன்னாலும் நீங்கள் டீச்சராக போக ஆசைப்பட்டீங்களோ?
ம்.
டீச்சராக ஆசைப்பட்டீங்களா?
ஓ.
ரைட், இப்போ டீச்சர் ஆகணும்னு சொன்னால் நீ நல்லா படிக்கணும், ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ண வேணும். சரி, அப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் அறிஞ்சாதான் நான் மற்றவங்களுக்கு சொல்லித் தரலாம்.
ம்.
என்ன? ரைட், அப்போ அதுக்காக அந்த அம்பிஷன் எப்பயும் கைவிடக்கூடாது. அப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போனால் பிறகு நான் வேறு ஆக போகிறேன்னு சொல்லி நிற்கிறேன். இல்லை, டீச்சர்னா டீச்சர் தான். சரியா?
ம்.
ஆ ரைட், நீங்கள் டீச்சர் ஆனால் என் அண்ணாவுக்கும் மகிழ்ச்சி. சரியா? ரைட், அப்படி ஆயினீங்கன்னா நானே உங்களுக்கு தனியாக கொண்டு வந்து கிஃப்ட் தரேன். என்ன? சரியா? உடைச்சு பாருங்க, நான் அடிக்க வேணாம், உடைச்சு பாரு, பள்ளி கேட்கலட்டா? சரி,
ம்.
ஆனால் பேக் கொடுத்துருக்காங்க. என்ன? ரைட், என்னன்னு சொன்னால் இப்படி ஸ்கூல் செட்டாக வந்துருக்குது. சரியா? அப்போ உங்களுக்கு நீங்கள் படிக்கணுன்றதுக்காக உங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக பேக்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கான். ஒழுங்கா படிச்சிட மரியாதை. சரியா?
ம்.
ரைட், ஹாப்பி தானே பிள்ளைக்கு?
ஓ.
சரி, இப்போ ஒவ்வொரு கிஃப்ட்ஸும் ஒவ்வொரு ஆள் கொடுத்து சொன்னா இல்லையா? இப்போ சொல்ல வேணும் யார் யார் என்னென்ன கொடுத்தேன்னு சொல்லி விஷயத்த. சரியா? என்ன இருக்குது? ரைட், வாட்டர் பாட்டில் இருக்குண்ணா. ரைட், தண்ணி நல்லா குடிக்கணும். முன்னாடி வெயில் காலங்களில் கூடாது, தண்ணி நல்லா குடிக்கணும். சரி, எல்லா கிஃப்ட்டும் முடிச்சிருக்கா?
ஓ.
இப்போ சொல்லுங்க யார் யார் கொடுத்தேன்னு சொல்லுங்க.
அம்மா அப்பா.
அம்மா அப்பா ஒன்றும் தெரியல.
அக்கா.
அக்கா என்ன வந்தவா?
அக்கா மணிக்கூடு
ஆ
கொப்பி விட்டாங்க.
ஆ
வேற பேக்.
நீ யார் கொடுத்த? தெரியாதா அவளுக்கும் தெரியாதா? அவளும் மறந்து போச்சா? யார் கொடுத்தா? இப்போ
அம்மம்மா.
எங்க நிற்கிற அம்மா? அம்மா அவங்க அம்மம்மா உனக்கு? நான் அக்கா நினைஞ்சு அம்மான்றேன். அம்மாவா?
ஓ.
எங்க இருந்து வந்துக்கா?
சவுதி.
சவுதியில இருந்தா. அவ என்ன கொடுத்தவா? புத்தங்கப்பியா?
ஆ புத்தம்.
அவ அது கொடுக்கலையே. அவ கொடுத்துருக்கா, நான் கொடுக்கலன்னு சொல்லல. அவ கொடுத்துருக்கா, நான் அது கொடுக்கல. அவ கொடுத்த வேற கிஃப்ட்.
அக்கா வந்து கேக்.
கேக் அக்கா கொடுத்துன்றீங்களா? சரி, நான் சொல்கிறேன் யார் யார் என்ன கொடுத்தேன்னு சொல்லி. சரி, ஏன்னா நிறைய கிஃப்ட் இல்லை, அப்போ பிள்ளை இப்படி குழப்பில்லாது. அப்போ உங்களுடைய எல்லாரும் நிற்கணும் தானே, அம்மம்மா அக்கா, சரி அவையெல்லாம் நிற்கணும் தானே.
ம்
அதில் வந்து பிள்ளைக்கு குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ண ஆசைப்பட்டேன், அவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை. சரியா? அதனால தான் என்ன கூப்பிட்டாங்க. சரியா? இதில் வந்து இந்த கேக் கொடுத்தது, அது மாதிரி பிள்ளைக்கு டெடி கொடுத்தது, இந்த ரெட் கலர் டெடி இருக்குல்ல, சரி அது கொடுத்தது, ஒரு அழகான மணிக்குடி கொடுத்தது உங்களோட அப்பா அம்மம்மா.
ம் ஆ
சரியா? அவங்க தான் இதெல்லாம் கொடுக்க சொல்லி எங்களுக்கு தொடர்பை மேற்கொண்டு ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க, தம்பி வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அதனால ஓடி ஓடி வந்தோம். சரி, ஓகே. அதோட சேர்த்து பிள்ளைக்கு அங்கால வந்து இந்த நாய்க்குட்டி பொம்மை, குட்டி பொம்மை உண்டு. சரி, அதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, மணிக்குட்டி கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து அவங்களுடைய துக்கா என்ன முறை அவங்களுக்கு அத்தை என்ன, அத்தையும் மாமாவும் சேர்ந்து கொடுத்தாங்க.
அத்தை.
சரியா? அதுதான் நீ என்ன? ஆ ரைட். மிச்சம் எல்லாம் கொடுத்தது கொக்கோ கொடுக்க என்ன தெரியா? யாரு கொடுத்தது? நீங்க உங்களோட ஃபேமிலியா? அம்மா அதுவும் ஆ ஆ அப்பா என்ன கொடுத்தாரு? அப்பா அவ்வளோ கொடுங்க பாருங்க கடைசியா.
அப்ப நேற்று சாப்பாடு இருக்கு.
சரி, அப்போ பேக் கொடுத்தது அம்மம்மாவா? ரைட்டா? ஏன்னா எனக்கு சொல்லல தானே. ரைட், பேக் கொடுத்தது அம்மம்மா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சனில் கொடுத்தது அம்மா, மிச்சம் கொடுத்தது அம்மம்மா. அம்மம்மா ரைட். உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பம் சேர்ந்து பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் பண்ணிருக்கேன். ஹாப்பி தானடி?
ம்
இதுல என்ன திறப்புற அண்ணா இப்ப? ஆ ஆ ஆ முதல் வேண்ட அப்பா கொடுத்தான் பாத்தி, சொல்ல விட்ட பாத்தியா? ஏய், என்ன லிஸ்ட் நீண்டு போகுது.
சொல்லவே இல்லையே.
நேத்தான் பழைய சோத்தோட நீ படிச்சிடான்.
பழைய பழைய ஒரு பச்சை மிளகாய் தான்.
சரி தங்கம்மா, எப்பயுமே நல்லா இருக்கணும், ஹாப்பியா இருங்கோ, நல்லா குள்ளப்படி பண்ணுங்க. சரி, அப்பதான் ஆக்டிவா இருக்கலாம். அதுக்காக சொல்லிதான் தெரியல, விளங்குதா? நல்லா படிக்கணும். சரியா?
ம்
ரைட். என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்? உங்களோட டோட்டல் ஃபேமிலிக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி, அவ்வளோதானே?
சும்மா நன்றியா?
வேற ஏதாவது? அவள் நுள்ளியாக வாழ மாட்டான் எனக்கு தெரிஞ்சு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கக்குட்டி, happy birthday to you.
செல்ல குட்டியா?